வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம சில பயிற்சி பாடங்கள் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி பாடங்கள் வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தமிழ் எழுத்துக்கள் வந்துட்டு மொத்தம் இருநூற்று நாற்பத்து ஏழு மொத்தம் இருநூற்று நாற்பத்தி ஏழு. அதுல உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இல்லையா? உயிரெழுத்துக்கள்ங்கிறது என்னது? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அதே மாதிரி மெய்யெழுத்துகள் பதினெட்டு. இக், இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இற்று, இன்னு. மெய்யெழுத்துகள் பதினெட்டு. இந்த உயிரெழுத்துகளும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்த உயிர் மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆக மொத்தம் இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். சரி, இப்போ நம்ம இங்கே சில வார்த்தைகள்ல வந்து முதல் எழுத்து விடுபட்டிருக்கு. இது ஏற்கனவே நீங்க வந்து ஒன்றாம் வகுப்புல படிச்சதுதான். இப்போ நீங்க கொஞ்சம் இதை வந்து ரிவிஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த எழுத்துக்கள் மறக்காம இருக்கும். அதே மாதிரி எந்தெந்த வார்த்தைகள்ல எந்தெந்த எழுத்துக்கள் வந்து நம்ம எழுத போறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும். பாருங்க, இப்போ உயிர் எழுத்துக்கள் பயிற்சி பார்க்க போறோம். உயிர் எழுத்துக்கள் பயிற்சி இங்க பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இது என்ன டேஷ் போட்டு இம் மா போட்டிருக்காங்க. அப்ப இது என்ன வார்த்தை, என்ன எழுத்து போடணும் பாருங்க. அதே மாதிரி இது விலங்கு, இந்த விலங்கு என்ன விலங்கு, இங்க என்ன எழுத்து வரணும் பாருங்க. நீங்க எல்லாமே ஒன்றாவது வகுப்புல படிச்சது தான். இது நம்ம இப்ப பார்க்கறது என்னது? ரிவிஷன். ரிவிஷன். ஏன்னா இனி போக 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 உங்களுக்கு வந்துட்டு நிறைய படிக்க வேண்டியிருக்கும். அப்ப இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு மறக்காம இருக்கணும். அதற்காகத்தான் இந்த ரிவிஷன். இந்த எழுத்துக்கள் மறக்காம இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நினைவில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு போக போக படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி இது என்னது? முதல்ல எப்பயுமே வந்துட்டு என்ன படம்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த எழுத்து என்ன எழுத்து எழுதணும்னு தெரிஞ்சிடும் இல்லையா? இது என்ன படம்னு பாருங்க, பார்த்தோன்னே உங்களுக்கு இங்க என்ன எழுத்து வரணும்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் இது பாருங்க, இங்க என்ன எழுத்து, இந்த படம் பாருங்க, இங்க என்ன எழுத்து வரணும் பாருங்க. இது பாருங்க, பாப்பா விளையாண்டுகிட்டு இருக்கு, என்ன எழுத்து வரணும். இது என்ன விலங்கு? அதே மாதிரி இது என்னது? இது பாருங்க, இது என்னது? இது என்ன விலங்கு பாருங்க, இங்க என்ன எழுத்து வரணும் பாருங்க. அதே மாதிரி இது பாருங்க, இங்க என்ன எழுத்து வரணும். இந்த பாட்டி பாருங்க, இங்க என்ன எழுத்து வரணும் பாருங்க.
சரி, இப்போ விடை என்னன்னு பார்க்கலாமா நம்ம? பாருங்க, அம்மா, ஆ இல்லையா, அம்மா. அடுத்தது ஆடு, ஆடு. இலை, இ இலை. அடுத்தது ஈக்கள் இல்லையா, ஈக்கள். அடுத்து பாருங்க, இது என்னது? உலகம், ஊ போடணும், உலகம். அடுத்தது ஊஞ்சல், ஊ ஊஞ்சல். எருது, ஏ எருது. இது என்ன படம்? ஏணி, ஏ போடணும் இல்லையா. இது என்னது? ஐந்து, அப்ப ஐ. அடுத்தது ஒட்டகம், ஓ ஒட்டகம். அடுத்தது ஓடம், ஓ. அடுத்தது இந்த பாட்டி யாரு? ஔவை, அவ்வு போடணும், ஔவை. புரியுதுங்களா? அப்போ இது எல்லாமே உயிர் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்கள்ல மொத்தம் உயிர் குறில் அஞ்சு, உயிர் நெடில் ஏழு. உயிர் குறில் என்னென்ன பாருங்க, அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்தும் குறில் எழுத்துக்கள். குறில் குறுகி ஒலிப்பதால் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் என்னென்ன பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழும் நெடில் எழுத்துக்கள். புரியுதுங்களா? சரி, இப்ப உயிர் எழுத்துக்கள் பத்தி உங்களுக்கு ஒரு ரிவிஷன் முடிந்தது. அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் பாருங்க. இப்ப அதே மாதிரி படங்கள் பாருங்க. இந்த படங்களை பார்த்து இங்க என்ன எழுத்து வரணும், அதாவது இந்த மெய் எழுத்துக்கள், புள்ளி வச்ச எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள், என்ன எழுத்துக்கள் வரணும் அப்படின்னா நீங்க வந்து கண்டுபிடிக்கணும். பாருங்க, பூ டேஸ் கல், இங்க என்ன எழுத்து வரணும். அதே மாதிரி இது தா டேஸ் கம், இங்க என்ன எழுத்து வரணும். பா டேஸ் சை, என்ன எழுத்து வரணும். இ டேஸ் சி, இங்க என்ன எழுத்து வரணும். அதே மாதிரி இது என்னது இல்லையா, சொல்லுங்க, பட்டம் இல்லையா, அப்ப இங்க என்ன எழுத்து வரணும். இது என்னது? நண்டு, இங்க என்ன எழுத்து வரணும். வாத்து, இங்க என்ன எழுத்து வரும். பந்து, இங்க என்ன எழுத்து வரணும். அதே மாதிரி அப்பா, ஆ டேஸ் பா, இங்க என்ன எழுத்து வரணும். நீங்க வந்துட்டு இந்த பாடம் ஆரம்பிக்கும் போதே நீங்க ஒரு ரஃப் நோட் வச்சுக்கிட்டீங்கன்னா கட கட கடன்னு நீங்க வந்து ஆன்சர் எழுதிட்டு வந்துடலாம். அப்புறம் நான் மறுபடியும் நான் உங்களுக்கு விடை சொல்லும் போது நீங்க எழுதின விடை சரியான்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். விடை சரியா இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ரஃப் நோட் எடுத்துக்கிட்டீங்களா?
ரஃப் நோட்டை எடுத்துக்கோங்க. ரஃப் நோட்டை எடுத்துக்கிட்டு ஒரு பேனாவோ பென்சிலோ வச்சுட்டிங்கன்னா நான் அந்த வார்த்தைகள் சொல்லும் பொழுது நடுவில் என்ன எழுத்து வரும்னு சொல்லி அந்த வார்த்தையை நீங்கள் கடகடன்னு எழுதிருங்க. பாருங்க, அம்மா, அப்போ இங்கே என்ன எழுத்து வரணும். அதே மாதிரி பாருங்க, மாங்காய் இல்லையா, இங்கே என்ன எழுத்து வரணும். இது பாருங்க, தேர், இங்கே என்ன எழுத்து வரும். அணில், இங்கே என்ன எழுத்து வரணும், ஆ நீ டேஸ். அதே மாதிரி வவ்வால், வா டேஸ் வால், இங்கே என்ன எழுத்து வரணும். அடுத்து பாருங்க, தாழ்பால் இல்லையா, தாழ்பால் தா, இங்கே என்ன எழுத்து வரணும். அடுத்து பாருங்க, தேல், தே, இங்கே என்ன எழுத்து வரும். அடுத்து பாருங்க, இந்த இந்த படத்தில் உள்ளது என்னன்னு பாருங்க. ஆக்சுவலி இது இவங்க வந்துட்டு இது போட்டிருக்க கூடாது, அவங்க போட்டாங்க. நாய், ஈ அவங்களே போட்டாங்க. சரி, அதே மாதிரி மான் இருக்கு இல்லையா, மானும் அவங்களே இன்னு போட்டாங்க. இது ரெண்டுமே அவங்க விடை போட்டாங்க. இப்போ அதே மாதிரி மற்றதுக்கு எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு விடை எழுதுங்க பார்ப்போம். எழுதிட்டீங்களா? சரி, இப்போ விடையெல்லாம் சரியான்னு பார்க்கலாமா? பாருங்க, விடையெல்லாம் சரியான்னு பாருங்க. பூக்கள் இக்கு போடணும், பூக்கள் இக். அதே மாதிரி தங்கம் இங்கு போடணும், தங்கம். பச்சை பா இச்சை பச்சை. இது என்னது? இஞ்சி இ இஞ்சு சி இஞ்சு போடணும், இஞ்சி. பட்டம் பா இட் டா இம் இட்டு போடணும். நண்டு நா இன்னு டு நண்டு. அதே மாதிரி வாத்து வா இத் து வாத்து. அதே மாதிரி அடுத்து பாருங்க, பந்து பா இந்து து பந்து. அப்பா ஆ இப்பா அப்பா. அடுத்து பாருங்க, அம்மா ஆ இம்மு போடணும், இம் மா அம்மா. மாங்காய் மா இங்கா என்ன போடணும்? ஈ போடணும், ஈ மாங்காய். அடுத்தது என்னது? தேர். அப்போ தே இரு போடணும். இது என்ன பாருங்க, அணில் ஆ நீ இல் அணில் போடணும். அடுத்து பாருங்க, வவ்வால் வா இவ் வா இல் வவ்வால். அடுத்து பாருங்க, தாழ்பால் தா இல் பா இல் தாழ்பால். அடுத்து தேல் தே இல் தேல், இந்த இள்ளு போடணும். அடுத்து பாருங்க, இது அவங்களே விடை போட்டாங்க, நாய் நா இ நாய். அடுத்து மான் மான் மா இன் மான். புரியுதுங்களா? சரி, இப்போ உங்களுக்கு இப்போ மெய்யெழுத்துக்களும் உங்களுக்கு நம்ம ரிவிஷன் பண்ணியாச்சு. சரி, இப்போ நம்ம அடுத்த பயிற்சி பாடத்தை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல வர்ற வீடியோஸை நீங்க பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.